Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக இந்த பிரசன்னத்தில் நிறைய விதி நிறைய பிரசனங்கள் இருக்குது. அதில் முக்கியமான பிரசனம் வந்து ஜாமக்கோளாருடன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றி பேசுவதற்கு ஜோதிட ஆசிரியர் ஜோதிட சிம்மம் எடப்பாடி ரவிராஜன் அவர்கள் ஒரு சிற்றுரையாக ஒரு உரை நிகழ்த்த வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் முதல் முதல்ல கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் ஆதி வேலாயுதம் அமரர் வேலாயுத ஐயாவையும், நான் வந்து நாடி ஜோதிடத்தில் வந்து கிட்டத்தட்ட பதினா பதினஞ்சு இப்போ பதினாறாவது வருஷம் பிறக்க போகுது. இதில் வந்து ஈரோடு மணி ஐயா கிட்ட தான் நான் படித்தேன். இதில் என்னென்னா, இந்த தாராபுரம் குருகுலம் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுக்கு விதை. அங்கேருந்து தான் அந்த விதை தோன்றுச்சு. ஆனால் இதில் நாடி ஜோதிடத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, செகண்டுக்குள்ளே பார்த்தவுடன் பலன் சொல்வது அப்படிங்கிற ஒரு விதி இதுக்கு தான் பொருந்து வரும். பார்த்தவுடன் பலன் சொல்வது. இப்போ ஐயா, எங்கள் ஐயா நடராஜண்ணன்லாம் இந்த இந்த நாடி பரவுறதுக்கு காரணமாக இருந்தது தாராபுரம் குருகுலம் தான். அண்ணனை பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். இன்றைக்கி பார்த்தோம், கடவுளை நேராக பார்த்த மாரி எனக்கு ஒரு பயம். ஏன்னா மணியண்ணன்லாம் இப்போ இன்றைக்கி பேசுகிற மாதிரி இருந்தது. அவர்லாம் இருந்தால் கன்ஃபார்மாக உளறி இருப்பேன். ஏன்னா அங்கேயே வகுப்புலேயே என்ன எந்திரிச்சு சொல்லும்பார், நானே பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசு அப்படி உழப்பறிப்பேன். சரி நீ உட்கார் அப்படிம்பாரு. அவங்கள பார்த்தாவே என்னமோ கடவுளை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு பயம். இப்பயுமே ஏதோ ஒரு த அண்ணனை பார்க்கும்போதே பேச முடியல. சரி, நான் பேச வந்ததை ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து இரவு இன்னைக்கு நைட்டு ஆன்லைன் வந்த ஒரு ஜாதகம், தேவிப்பட்டினம் பிரபலமான ஒரு ஐயர்கிட்ட இருந்து ஜாதகம் வந்தது. அவர் எதாக இருந்தால் என்கிட்ட தான் கன்சல்ட் பண்ணுவார். ஜாதகத்தை அனுப்பிச்சி விட்ட உடனே பார்க்குறேன், வயசு முப்பத்தெட்டு. இங்கே பாருங்கள், நாடியில் ஒரு சுருக்கமாக சொல்லி அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இதில் என்னென்னா, நாடி அப்படின்னா மூணே மூணு விதி தான். ஒன்று ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது, ரெண்டு பன்னெண்டுங்கிறது சேர்க்கை தொடர்பு, மூணு ஏழு பதினொன்றுங்கிறது வந்து உபச்சேர்க்கை, எதிர்ச்சேர்க்கை, சாரி எதிர்ச்சேர்க்கை. இந்த விதியை பயன்படுத்தி ஜாதகத்தை அப்படியே பயன்ப பார்த்துக்கிட்டே அதை அதை இது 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 இதில் சேர்க்கைன்னா என்னென்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஒம்பது கிரகம் மற்ற எட்டு கிரகத்தோடு சேர்ந்தால் என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுல, இப்போ சூரியன் வந்து ஒரே வீட்டில், ராகு பகவான் ஒரு அஞ்சு பாகையில், ஒரு எதா ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு மேசத்துலேயே சூரியன் இருக்குதுன்னா, மேசத்துலேயே ராகு அஞ்சு பாகை இருக்குது, சூரியன் வந்து பத்து பாகையில் இருக்குதுன்னா அது ராகுவை தாண்டிய சூரியன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த குழந்தை பிறப்பதற்கு முன், இந்த ஜாதகர் பிறப்பதற்கு முன் தந்தை கஷ்டத்தில் இருந்திருப்பார். ஏன்னா ராகு முன்னாடி தான் இருந்திருப்பார். அப்போ த அந்த குழந்தை பிறந்தவுடன் தந்தை கஷ்டத்தை விட்டு நீங்கி வந்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதேமாரி சூரியன் இப்போ ரிஷபத்தில் இருக்குது, அதே மேசத்தில் ராகு இருக்குது. இப்போ ராகுக்கு அடுத்த வீட்டில் சூரியன் இருக்குதுன்னா தந்தை கஷ்டத்தை தாண்டி வந்தார், இதுக்கு மேலே நல்லா இருக்குது, இந்த ஜாதகர் பிறப்பதற்கு முன் கஷ்டத்தில் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, அதே உபச்சேர்க்கை அதே சேர்க்கை தொடர்புலேயே சந்திரன் ஒரு ஐந்து பாகையில் இருக்குது, ஏதாவது ஒரு ராசியில் போட்டுக்கலாம். இப்போ ரிஷபத்திலே சந்திரன் உச்சத்தில் அஞ்சு பாகையில் இருக்குது, அதே சூரியன் வந்து பதினஞ்சு பாகையில் போட்டுக்கலாம் ரிஷபத்தில். இந்த ஜாதகர் பிறப்பதற்கு முன் தந்தை ஒரு இடத்திலிருந்து வந்தவர், சந்திரன் வந்து இடப்பெயர்ச்சி கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதே சந்திரனை சூரியனோட அதிக பாகையில் போட்டோமா இந்த ஜாதகர் பிறந்தவுடன் இடமாற்றம் செய்ய போகிறார். அப்போ தந்தை இடமாற்றம் பண்ணால் தானே நாமளும் இடமாற்றம் பண்ண போகிறோம். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சேர்க்கை தொடர்பு வந்து பிறப்பதற்கு முன் எப்படி இருந்தார், இப்போ என்ன அனுபவிச்சுட்டு இருக்கிறாருன்னு அந்த ஜாதகத்தில் சொல்லும். அது ஒன்று. இதில் இப்போ இந்த பிறக்கும்போது ஒம்பது கிரகமும் சேர்க்கை தொடர்பில் நன்மை தர்ற அமைப்பில் இருக்குதா தீமை தர்ற அமைப்பில் இருக்குதான்னு பதிவாகி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்வு நடக்குதுன்னா அந்த சேர்க்கை தொடர்பு தான். அப்போ அது கால நிர்ணயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கெல்லாம் திசா புத்தி கிடையாது, லக்கணம் கிடையாது. ஆணாக இருந்தால் குருன்ற வீட்டை மையமாக லக்கணமாக எடுத்துக்கிறோம், பெண்ணாக இருந்தால் ஜீவகரகன் சுக்கிரன் என்ற வீட்டை லக்கணமாக எடுத்துக்கிறோம். இதை எடுத்து தான் பலன் சொல்ல போகிறோம் ஒவ்வொன்றுக்கும். இது இது அப்படியே இருக்கட்டும். ஒம்பது கிரகம் சேர்க்கை தொடர்பில் எப்படி எப்படி சேர்ந்துருக்குதோ அது அப்படியே இருக்கட்டும். அந்த நம்ம பதிவு நமக்கு என்னென்ன நடக்குதோ அந்த பதிவு தான் சேர்க்கை தொடர்பு. அதேமாதிரி ஒம்பது இப்போ ஓடுற போயிட்டு இருக்கிற இன்னைக்கு போயிட்டு இருக்கிற ஒம்பது கோச்சார கிரகமும் ஜனனகால ஒம்பது கிரகத்தையும் ஃபிட் பண்ணி பார்க்கிறது தான் நாடியில் முக்கியமான பாயிண்ட்டு. அதுலேயும் வருட கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜீவகாரகன், ஜீவன் சுவாசிப்பது. அந்த குரு பகவான் எந்த வீட்டில் நுழையிறாரோ அந்த வீட்டில் என்ன கிரக சேர்க்கை பதிவாக இருக்குதோ அந்த கிரக சேர்க்கையின் பலன் தான் அந்த ஜாதகர் சுவாசிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சனி பகவான் ஒரு ஒரு பாயிண்ட். சனி பகவான் எந்த வீட்டில் நுழைஞ்சிருக்கிறோ கர்மா, நம்மளுடைய கர்மா, அந்த வீட்டில் சனி பகவானுக்கு நட்பு கிரகம் இருக்குதா ப பகை கிரகம் இருக்குதான்னு பார்த்தோமா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கர்மாவில் வர நன்மை இடையூறுகள் எல்லாம் நன்மா நன்மை தீமை எல்லாமே நம்ம கர்மா அனுபவிக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ மீனத்தில் சனி பகவான் போயிட்டு இருக்குது கோச்சாரத்தில். நம்ம பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, சனி பகவான் அதில் போயிட்டு இருக்குது. நாம் செய்கிற தொழிலில் போட்டி பொறாமை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய் தான். போட்டி பொறாமை, அப்போ தான் போட்டி பொறாமை வருது. அதேமாரி சனி பகவான் மேலே சனி பகவான் வந்து அந்த செவ்வாய் வந்து பகை கிரகம் சனி பகவானுக்கு. அந்த பகை கிரகத்து மேலே போகும்போது காலில் அடிபடும், இல்லைன்னா தொழில் செய்கிற இடத்துல சண்டை நடக்கும், இல்லைன்னா தொழிலில் கோபத்தில், செவ்வாய்னா கோபம், கோபத்தில் அந்த தொழிலே விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை கூட வரும். நம்ம கடுமையான போராட்டத்தை சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதே செவ்வாயின் கார்த்தவம் கொண்ட தொழிலை செய்யும் போது பெருசாக பாதிப்பதில்லை. ஏற்கனவே பதிவில் இருக்கணும்.
பாதிப்பதில்லை. இது மாதிரி ஒவ்வொரு கிரக இந்த வருட கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் கோச்சாரத்தில் நம்ம கர்மா எப்படி வேலை செய்யுது. அடுத்தது ராகு இதுவை பற்றி சொல்லணும்னா, ராகு பகவான் எந்த வீட்டில் நுழையிறாரோ அங்கே சிங்கிளாக ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த காரக கிரகம் உயிர் உள்ள காரகத்துவத்தை வந்து பாதிக்கும் அந்த ராகு. அப்போ உதாரணத்துக்கு சூரியன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ராகு எந்த வீட்டில் நுழைஞ்சிருக்குது? மேற்கு ராசி வீட்டில் போயிட்டு இருக்குது. மேற்கு ராசி வீடுன்னு சொல்லக்கூடியது மிதுனம், துலாம், கும்பம், இதில் சூரியன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு கிரகத்தை சொல்கிறேன். சூரியனோட காரத்துவம் என்ன? தந்தை, திருமணமானவங்களுக்கு மாமனார், தலைமகன். இந்த காரத்துவத்து மேலே சூரியன் போகும்போது உயிருள்ள காரத்துவத்தை பாதிக்குது. உயிரற்ற காரத்துவம் நகை நட்டு தங்கத்தை காரணமும் குருவும் சூரியனும் தான், அது வந்து வளர்த்துது. அப்போ உயிருள்ள காரத்துவத்தை பற்றி கேள்வி கேட்டாங்களா பாதிப்பான பலன்னு சொல்லணும். அப்போ ராகு மேலே போ அந்த ராகு வந்து சூரியன் மேலே போகுதுன்னா சூரியனை பாதிக்குதுன்னா எப்படி, எந்த வகையில் பாதிக்குதுன்னா பிறந்த ஜாதகத்தில் ராகு என்ன தன்மையில் இருந்துச்சோ அந்த தன்மையோட பாதிப்பு தான் கொடுக்குது. இப்போ கடகத்தில் ராகு பிறந்த ஜாதகத்தில் இருக்குது, இப்போ ராகு கும்பத்தில் போயிட்டு இருக்குது, சூரியன் மேலே போகுது. தந்தைக்கு வந்து கடகங்கிறது நுரையீரலாம், நுரையீரல் சார்ந்த பிரச்சனை வரும். சிம்மத்தில் பதிவாக இருக்குது, அந்த ராகு இன்னைக்கு துலா கும்பத்தில் போயிட்டு இருக்குது, இதயம் சார்ந்த பிரச்சனை வரும். இப்படி அந்த வீட்டோட தன்மையோட வேலை செய்யும். அது பிரச்சனை தான் வருமா இல்லை நன்மை தான் தருமா அப்படின்னு கேட்டால், அந்த ராகு நின்ற வீட்டு அதிபதி பலமாக இருந்தால் ராகு நன்மை தருவார். அந்த ராகுவின் காரத்துவம் வழியாக வெளிநாடு வெளிநாடு வெளி மாநிலத்தில் சென்று வசிப்பவர்களுக்கு நன்மையான பலனும், தான் வசிக்கும் பகுதியில் வசிப்பவர்களுக்கு அந்த உயிருள்ள காரத்துவத்துக்கு தீமையான பலனும் தரணும். ஏன்னா இப்போ நம்ம இந்த இடம் இதுதான் நம்ம வசிக்கிற பகுதின்னா இங்கே நம்மளை எல்லாத்துக்கும் தெரியும். இந்த இடத்துல ராகு பாம்பு வந்து வெட்ட வெளியில் தெரிஞ்சால் விடுவோமா? அடிச்சிருவோமில்ல. அதுமாரி ராகு அந்த சொந்த ஊரில் வசிக்கும்போது அந்த காரத்துவத்து மேலே போனால் பாதிக்குது. அவங்கள விட்டு மறைஞ்சு அந்த ஜாதகர் யாரோ அவரை விட்டு ஒளிஞ்சு வாழும்போது பாதிப்பதில்லை வெளியில் இருக்கும்போது. ஏன்னா அந்த பாம்பு நேராக பார்த்து அடிச்சிடறோம், அதே மறைஞ்சு மறைஞ்சு வளர்ந்துல வளர்ந்துக்குதா, அப்போ மறைஞ்சு வாழும்போது நல்லது பண்ணும். இதெல்லாம் சுருக்கமாக சொல்லிட்டு வரேன், விரிவாக்கல. அடுத்தது இந்த நாடியில் இன்னொன்று நைட்டு வந்த ஜாதகத்தை கொஞ்சம் சுருக்கமாக இன்னொன்று லக்கணத்தை லைட்டாக தொட்டு பார்க்குறது எப்படிங்கிறது ஆனால் சொல்லலாமா? லக்கணத்தை தொட்டு பார்க்கும்போது பிருகு சக்கரம், பிருகு சைக்கிள் மொத்த மெத்தடுன்னு ரெண்டு இருக்குது. பிருகு சக்கரம்னா என்னென்னா, இப்போ நமக்கு என்ன வயசு நடக்குதோ அந்த வயசுக்கு உண்டான ஒரு பாவம் லக்கணத்துலேருந்து எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது முப்பத்தி எட்டாவது வயசு உள்ள ஒரு பெண் ஜாதகம் நைட்டு பார்த்தோம். கடகலக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டில் சிம்மத்தில் மாந்தி கேது.
ஒன்றாச்சுங்களா? வயசு முப்பத்தி ஏழு, சாரி முப்பத்தி ஏழு. இப்போ முப்பத்தி ஏழுனா ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, முப்பத்த சாரி முப்பத்தி எட்டாவது வயசு, ஆ முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு கழிச்சிட்டா மீதி ரெண்டு இருக்குதா? அப்போ லக்கணத்துலேருந்து ரெண்டாவது வீடு வேலை செய்யும். லக்கணத்துலேருந்து ரெண்டாவது வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜாதகத்துக்கு சிம்ம வீடு. அங்கே மாந்தி கேது இருக்குது. அப்போ குடும்பத்தில் அது சூரியனோட வீட்டில் மாந்தி கேது பதிவாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டா துக்கம் வெசனம். மாந்தின்னா துக்கம் வெசனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கேதுன்னா ஒரு வைத்தியம், கடன், ஒரு பிரிவினை, இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ குடும்பத்தில் ஒரு நல்ல பலன் இல்லை அப்படிங்கிறது ஒன்று வந்துருச்சு. அடுத்ததாக திசாபுத்தி பார்க்கும்போது இதே இதே மெத்தேடில் வச்சு பார்க்கும்போது கடகலக்கணத்துக்கு சனி தசை வந்து மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துலேருந்து தசை நடக்குது. அப்போ தனுசு தனுசு ராசியில் இருக்குது, கடகத்துக்கு ஆறாவது வீட்டில். அதேமாதிரி புத்தி வந்து புதன் புத்தி ரிஷபத்திலிருந்து புத்தி நடத்துது. ஒரு திசாநாதனுக்கு புத்திநாதன் ஆறு எட்டுல இருந்து திசை நடந்து புத்தி நடந்தால் எங்கள் பழைய குருநாதர் சொன்னது தீமை கொடுக்கும். அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பாயிண்ட்டு அதேமாரி கோச்சார குரு எந்த வீட்டில் நுழைக்கிறாரோ அந்த வீட்டோட பலன் வேலை செய்யுங்கிற விதிப்படி மிதுனத்தில் சூரியன் லக்கணத்துக்கு பன்னெண்டில். இன்றைக்கி கோச்சார குரு சூரியன் மேலே தான் போயிட்டு இருக்குது. இப்போ கோச்சார ராகு சூரியனுக்கு திரிகோணத்தில் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தந்தைக்கு வைத்திய பலன் கொடுக்குது அப்படின்னதும் எங்கள் பொண்ணு பக்கத்தாலேயே இன்னும் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்குது. அப்பா புதன் புத்தி நடக்குது, நரம்பு பிரச்சனை வருதான்னு சொல்லு அப்படின்னு. அப்படி ஏங்க நரம்பு பிரச்சனை வந்துட்டு இருக்குதா அப்படியே சிரிச்சுட்டே எங்கள் பொண்ணு சந்தோஷத்துக்காக அப்படி கேட்குறேன். அவர் ஆமாங்க நரம்பு பிரச்சனையால் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கிறாரு, பொழைப்பாரா உயிரோடு இருப்பாரா இருப்பாரா எவ்வளோ நாள் இருப்பார் அப்படின்னு கேட்டார். மரண நாள் தெரிஞ்சிச்சுன்னா வாழ்நாள் வந்து மரண நாள் ஆயிரும். இல்லைங்க சரியில்லாகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டேன். இந்த ஏன் அப்படின்னா இப்போ சமீபத்தில் ஒரு வருஷத்தில் நான் ரெண்டு இழப்பை சந்தித்தேன். அது இந்த கிரகநிலை இல்லாதல்ல. இங்கே முத முத என் பையனோட ஜாதகம் தான் எழுதினேன். எங்கள் குருநாதர் சொல்லி சொல்லி எழுத எழுதினேன். அதில் சந்திரன் தசை சனி புத்தியோட இதோட போதும் அப்படின்னு நிறுத்திவிட்டார். அப்போ சொல்லலை. ஆனால் அவரும் அவர் எந்த நாள் எந்த நட்சத்திரத்தில் இறப்புன்னு பராசர முறையில் தெளிவாக சொல்லி அவரே அவரு நாள்லேயே இறந்தார். அதில் நான் ஒன்று சொல்லணும்னா கன்னி லக்கணம் எங்கள் பையன் இருபத்தி மூணு வயசு, சந்திரமகா தசை நாலில் பூராட நட்சத்திரத்துலேருந்து தசை நடக்குது. அதேமாரி சனி புத்தி ரிஷபத்துலேருந்து சனி புத்தி நடக்குது ராகுவோட சேர்ந்து. அப்போ திசாநாதனுக்கு புத்தி ஒரு இங்கே பாருங்கள், சரலக்கணம்னா ரெண்டு ஏழு மாரகாதிபதி, ஸ்திரலக்கணம்னா மூணு எட்டு, உபயலக்கணம்னா ஏழு பதினொன்று அப்படிங்கிறது என் குருநாதர் சொன்னார். ரெண்டாவது கர்மாதிபதியும் லைட்டாக எடுத்துக்கணும். இப்போ வந்து அந்த பையன் ஜாதகத்தில் சந்திரனுக்கு நேர் ஏழு மிதுனத்தில் வந்து குரு இருக்கிறாரு. அதேமாரி லக்னாதிபதி கன்னி லக்னாதிபதி புதன் வந்து சூரியனோட சேர்ந்து ஏழில் மீனத்தில் வந்து நீசத்தில் இருக்குது. இப்போ சந்திரன் தசையில் புதன் புத்தி, சந்திரன் நாலாம் இடத்துலேருந்து திசை நடந்தா, சந்திரன் ஜலக்காரகன் நாலாம் இடத்துல, ஆனால் சீக்கிரம் முடிச்சிடணும் ஒரே செகண்டில். நாலாம் இடத்துலேருந்து திசை நடந்தால் என்னதுங்க? நீர்நிலை கிணறு குட்டைன்னு படிச்சிருக்கிறீங்களா? அப்போ இங்கே பாருங்க, பதினோராம் அதிபதி திசை லாபத்தை தரணுங்கிற கண்ணோட்டத்தை விட்டுருங்க. உபயலக்கணத்துக்கு மட்டும் மூணு ஏழு பதினொன்று தான் மாரகாதிபதி, மாரகாதிபதி திசை நடக்குது. இன்னொரு ஏழாம் அதிபதி குரு பகவானோட பார்வையிலேருந்து திசை நடக்குது. அப்போ இந்த பையன், எங்கள் அப்பா இறந்து பதினாறாவது நாள் எங்கள் பையன் இப்போ தான் சமீபத்தில் இப்போ தான் எங்கள் அப்பாவை திதி கொடுத்து அடுத்த மாதம் எங்கள் பையனோட இது கொடுக்குவேன். அப்போ வந்து அந்த பையனுக்கு இருபத்தோரு இருபத்தி மூணு வயசு, இருபத்தி ரெண்டு வருஷம் வரைக்குமே எங்கள் மாமனோட்டில் தான் விட்டுருந்தேன். ஏன்னா குரு வந்து புதனோட வீட்டில் இருக்கிறாரு. அதேமாதிரி குருவோட வீட்டில் புதன் நேசம். அந்த கரெக்டாக இருபத்தி மூணாவது வயசு பிறந்த உடனே பையன் வீட்டுக்கு வரான். வந்துட்டு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது கண்ணே, இப்போ பக்கமாக ரெண்டு நாளையில் எங்கள் அப்பாவுக்கு கரும்பு பண்ணும்போது அண்ணாந்து பார்க்குறேன். ஏன்னா அவன் ஜ திசையில் சரியில்லை. தம்பி நீ வீட்டுக்கு ஆயா வீட்டுக்கு போய் வரியா? இல்லைப்பா தாத்தன் தண்ணி போடுறாரு, நான் போனால் போக மாட்டேன்னா. எங்கள் சின்னவன், ஏன்டா இருடா ஒரு பிள்ளைங்களை பார்த்தா கூட சைட் அடிக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்பான் வண்டியில் போக போகும்போது. டேய் நான் சித்தருடா, நான் வந்து பொண்ணுங்களே எனக்கு பிடிக்காது அப்படின்னு நான் எதுவுமே யாருமே எதுவும் சொல்லி தரல. சின்முத்திரை போட்டு போட்டு உட்காருவான். அந்த இறக்க ஒரு வாரம் இருக்க அஞ்சு நாளாக நைட்டு பன்னெண்டு மணி உட்காந்தானா விடிய வரைக்கும் உட்காந்துக்கிட்டே இருந்திருக்கிறான். விடிஞ்ச உடனே அப்பா எனக்கு ஒரு ஒளி மாரி தெரியுது, ஆனால் தலையெழுத்து எப்படி எழுதியிருக்கிறாருன்னு கடவுள் சொல்லிட்டாரு. ரெண்டாவது வந்து நான் இன்றைக்கி தெய்வமாக போகிறேன் பாரு அப்படின்னு போய் ஆழமான கிணத்துல நீச்சல் தெரியாது, சின்முத்திரை போட்டு உக்காந்தவன் தான். கரெக்டாக இருபத்தி ஏழு மணி நேரம் கழிச்சு தான் ஃபயர் ஆஃபீஸர் வச்சு வெளியே எடுத்து போடுறாங்க. ஆனால் உப்பெல்லாம் ஒன்றும் போடல, அவனுக்கு நீச்சல் தெரியாது. ஆனால் அப்படியே வ கிணத்தை வடித்து பார்க்கும்போது அப்படியே அப்படியே போட்டு சின்முத்திரையோடு உட்காந்துட்டு இருக்கிறான். அது பிரச்சனை போட்டு தாங்க நான் அந்த பிரச்சனத்தை பார்த்து தான் கண்டுபிடிச்சேன் இங்கே தான் இருக்கிறேன்னு தொலைவை பார்த்து ஃபயர் ஆஃபீஸ்கார கடை உள்ள இல்லைன்ட்டார். இதெல்லாம் என்னென்னா இந்த திசா புத்தி இது ஒன்று வருது. கோச்சார ராகு வந்து மீனத்தில் போகும்போது மரணக்காரகன் ராகு, அந்த புதனை போய் அட்டும்போது எந்த கிரகத்தோட ராகு போகுதோ அந்த கிரகத்துக்கு ஆபத்து வரும்போது தப்பிச்சுக்கும். அப்போ புதன் தப்பிச்சுக்கிட்டாரு, குரு வந்து அந்த இடத்துல மாட்டிக்கிட்டார் ஜீவன். அப்போ அந்த குரு வந்து மாட்டிக்கிட்டாரு, அப்போ பையன் மாட்டிக்கிட்டார். அப்போ தான் எங்கள் பையன் சொந்த இடம், குருவோட சொந்த வீடா, சொந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு பராசர முறையிலையும் கரெக்டாக வருது, நாடிலையும் கரெக்டாக வருது, எந்த முறையில் பார்த்தாலும் சரியாக தான் வருது. அப்போ நம்ம சொல்லும்போது பக்கமாக அது அந்த ரெண்டு நாளில் நானும் மறந்து போயிட்டேன். கண்ணு டைம் சரியில்லை கண்ணு, கொஞ்ச நாளைக்கு அங்கே இருக்கண்ணு அப்படிங்கிறேன், நீங்கள் நம்ம வீட்டுக்கு வேணாங்கன்னுங்கிறேன். ஏப்பா அங்கெல்லாம் சரியில்லை அப்படின்னு தான் போய் அவனும் இதை விட்டான். இதுமாரி நாடியில் அழகாக பலன் சொல்கிற வித்தையில் நிறைய இருக்குது. ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு அண்ணா நான் ஒரே வார்த்தை, சிம்மத்தில் வந்து சுக்கரங்குது நம்ம ஜாதகத்தில். இன்றைக்கி கேது பகவான் வந்து போயிட்டுருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்குறேன், வட்டி கொடுறேன், இல்லை இந்த மாதிரி விடலாம் சரியாக இருக்குதான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருபத்தி ரெண்டு பாகையில் கேது போயிட்டுருக்குது. ஒரு இருபது பாகையில் சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இருபது பாகையை அந்த கேது ஒவ்வொரு பாகையாக குறைஞ்சி போவார். இன்னும் ரெண்டு பாகையை தான் கடக்கணும். ஒரு பாகைக்கு பதினெட்டு நாள் எடுத்துக்குவார். முப்பத்தாறு நாள் வரைக்குமே அந்த கேது அந்த சுக்கிரனை விட்டு வெளியே போகிறதுக்கு முப்பத்தாறு நாள் ஆகும். அப்போ அதுக்குள்ளே அந்த ஜாதகம் பார்க்க வந்தவன் நான் பணம் கொடுக்கலாம்னு இருக்கிறேன், ஒருத்தருக்கு கேட்டிருக்கிறாரு பெரிய வட்டி கொடுக்கலாம்னு இருக்கிறேன்னா, அந்த சுக்கிரன் மேலே கேது போச்சுன்னா கொடுத்த பணம் வராது. அப்போ வந்து கண்ணை மூடிட்டு பணம் கொடுக்காதீங்க, இந்த டைமில் பணம் வரவு வரவு செலவெல்லாம் பண்ண வேண்டாம், இருக்கிறத வச்சுட்டு நீங்கள் அப்படியே வச்சுட்டு கம்மன் பண்ணிகிட்ருங்க அப்படின்னு சொல்லணும். இதுமாரி ஒவ்வொரு கார்த்தவத்துக்கும் எந்தெந்த கிரகம் எது மேலே போனால் என்னென்ன பாயிண்ட் சொல்லணும்னு நாடியில் நிறைய பொக்கிஷங்கள் ஒளிஞ்சு கிடக்குது. இந்த நாடி வந்து உயிரோட்டம் படுறதுக்கு தாராபுரம் தான். அங்கேருந்து அந்த விதை விதைக்கப்பட்டது. இந்த மண்ணில் விதைச்சி நான் கொஞ்சம் பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி பராசர முறை எத்தனை தான் கண்ணை மூடி சொன்னாலும் நாடியில் செகண்டுக்குள்ளே அடித்து தூக்குற பலன் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதுக்கோசரம் பராசர முறையை சரியில்லைன்னு சொல்ல, எல்லா முறையும் எந்த முறையில் பார்த்தாலும் ஒரு பாயிண்ட் தான் வரும். அந்த முறையில் பார்த்துக்கிட்டா கரெக்டாக வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பு அளித்த இந்த தென்னிந்திய ஜோதிடத்துக்கு என் மனமார்ந்த நன்றி சொல்லி நான் மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி. அண்ணா வணக்கம். என்னுடைய என்னுடைய செல் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு எழுபத்தி ஒம்பது எட்டு முந்நூறு. என் பேர் ரவிராஜன், எடப்பாடி ரவிராஜன்.
சிறப்பான உரையை தீபாவளி சிறப்பான சிறப்பு கருத்தரங்குக்கு வழங்கிய எடப்பாடி ரவிராஜன் அவர்களுக்கு நன்றி. அவர்களுக்கு அவருக்கு மரியாதை செய்யும் பொருட்டு இந்த சங்கத்தினுடைய அங்கத்தினரும் பாவத் பாவத்தினுடைய ஒரு ஒரு சிறப்பான உரையாற்றக்கூடிய ஒரு ஜோதிட வித்தகர்னு சொல்லலாம். சென்னிமலையை சேர்ந்த மணிகண்டன் அவர்கள் இவருக்கு மரியாதை செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.